அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். நமக்காக ஆவியானவர் மாத்திரமல்ல, தேவனும் நம்முடைய இரட்சகரும் அநேக காரியங்களை நம்முடைய நெருக்கத்திலிருந்தும் சரி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம், அதிலிருந்து நம்ம விடுவிக்கிறார். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சூழ்நிலைகள் நம்ம சூழ்ந்து கொள்ளும் போதும் நம்மை வேகமாக நம்மை அதிலிருந்து மீட்டெடுக்க நம் இரட்சகர் வருகிறார். நம்முடைய துன்பத்திலுமிருந்து துயரமான எல்லா கஷ்டத்திலிருந்தும் எல்லாவற்றையும் நாம் கேட்டால் உடனே அவர் கொடுத்துடுறார். இப்போ தேவன் என்ன கேட்கிறாருன்னா, உங்களுடைய எல்லா காரியத்திலும் நான் கொடுக்கிறேனே, நான் ஒன்றை கேட்கிறேன், நீங்க கொடுப்பீங்களான்னு. ஆனால் நம்மளால அதை கொடுக்க முடியும். எல்லாராலையும் தேவன் கேட்கறத நம்ம கொடுக்க முடியும். அவர் என்ன கேட்கிறார் என்று வார்த்தையின் மூலியமாக, என் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தும் இந்த காரியத்தின் மூலியமாக தேவன் நம்மிடத்திலிருந்து என்ன கேட்கிறார் என்று இந்த நாள் காண்போம். உபாகமம் 10ஆம் அதிகாரத்துல 13வது வசனம். நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கைக்கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் கேட்கிறார்? அவர் நம்ம இடத்துல என்ன கேட்கிறார்னு பார்த்துக்கோங்க. நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? இப்ப பாத்தீங்கன்னா இந்த தேவனாகிய கர்த்தர் வேறு யாரும் அல்ல, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தை வெளிப்பட்டார். அவர் கொடுத்த பிரமாணங்களும் கட்டளைகளும் எல்லாமே சரி. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிற இடத்தில் அன்பு கூறுவாயாக, அதே போல உன் தாயின் தந்தையும் கனப்படுத்துவாயாக என்று கற்பனைகள் கட்டளைகள். அதே பார்த்தீங்கன்னா பிரமாணங்கள், நியமங்கள், கற்பனைகள், கட்டளைகள் இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடில் 613 சட்டத்திட்டங்கள் வரும். அதில் வந்து இதை செய், இதை செய்யக்கூடாது என்று, இது எல்லாமே நியாயப்பிரமாண சட்டம். ஆனால் அதன்படியாக இது எல்லாமே கடைபிடிக்க முடியாத காரியத்தின் போதுதான் தேவன் நமக்காக 2 கட்டளையும் கற்பனையும் கொடுத்தார். இப்ப இதன்படி அவர் நடக்க தான் சொல்றாரு. சரி, எனக்கும் இது வந்து நடக்கணும் அப்படின்னு தான் இருக்கு, ஆனாலும் என்னால் இது முடியலையே அப்படின்போது பார்த்தீங்கன்னா தேவன் என்ன சொல்றாருன்னா, நீ எப்பொழுது அதன்படி நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் நம்மளை எப்படி இருந்து நம்மளது புறப்படுகிறதோ, சிறு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா முதலாவது தத்தி நடக்கிற பிள்ளைங்க சிறிது எழுந்து நின்று ஒரு ஸ்டெப் எடுக்கும். ஆனாலும் அந்த நேரத்தில் தாயோ தகப்பனோ அந்த பிள்ளை விழாத அளவுக்கு அவங்க எப்பவும் தாங்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதை விட நம் தேவன் கிருபை நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர். நாம் இதில் நடக்கணும் அப்படின்னு நம்ம எண்ணும் போது கண்டிப்பாக தேவன் அதுக்கு வழி நடத்துவார். இன்னும் ஒரு காரியமாக, அதெல்லாம் முடியாது பிரதர், எங்களுக்கு இருக்கிற வேலையா அதிகம், நிறைய காரியமெல்லாம் இருக்குது, இதை விட்டுட்டு நாங்கள் எப்படி இந்த வார்த்தையில படிப்போம், நடக்கிறதுக்கு வேணால் முயற்சி செய்கிறோம், எங்கே முடியல, நடக்கிறது கூட இதாக தான் இருக்குது, வேதம் படிக்கிறோம்னு நினைப்போம், நான் படிக்க முடியல, அதன்படி நடக்கணும்னு நினைப்போம், அதுவும் முடியல. அப்படி எண்ணுகிறவர்களுக்கு தேவன் அன்பானவர் தான். அதே மாதிரி அவர் வார்த்தையின்படி நடக்கும்போது அன்பானவர். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது அவருடைய சுபாவங்கள் மாறும். சரி, இப்போ அந்த காரியத்திற்கு அந்த வார்த்தையின்படி நடக்கலைன்னா என்னவாகும் என்பது யோவான் 12ஆம் அதிகாரத்துல 48வது வசனம் இங்கே வாசிக்கிறேன். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்க தோன்றுகிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். நியாயம் தீர்க்க போறது வேற ஒன்றுமே கிடையாது. அவர் வசனத்தின்படி நடக்கிறவர்களுக்கும் நடக்காதவர்களுக்கும். சரி, ஐயோ நான் இவ்வளோ நாள் இது எனக்கு தெரியாம போச்சே, நான் இதன்படி நடக்கலையே, அப்போ எனக்கு ஏதாவது ஒரு பாவம் ஏதாவது நடக்குமா, பாவமான சம்பவம் நடக்குமா? நீங்கள் அப்படி எண்ணி உங்க மனசுக்குள்ள ஒரு சூழ்நிலை, ஒரு வருத்தமான ஒரு காரியங்கள் உண்டாகுது, உங்களோட ஒரு குற்ற காரியங்கள் உண்டாகனா, அதற்காகவும் நம் தேவன் என்ன சொல்கிறார் என்றால், அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்துல 30வது வசனம், அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர்கள் போய் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். இது வரைக்கும் நீங்கள் அறியாம இருந்தீங்க, ஆனா இதுக்கு மேலேயாவது அவர் கட்டளை மனம் திரும்பும்படியாக எல்லோருக்குமாக கட்டளை கொடுக்கிறார். ஏனென்றால் இதே கடைசியான காலங்கள், எந்த நொடி பொழுதும் நம் இரட்சகருடைய வருகை இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா கடைசியான காலத்தில் என்ன சொல்றோம்னா, 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஆவி ஆத்மா சரீரத்துல குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. இது ஒவ்வொருவருக்கும் நம் இரட்சகரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் இது கடைசியான காலங்கள். அதனால குற்றமற்றதாக ஒரு விதத்திலையும் காக்கப்படுவதாக. இது எல்லாருக்கும் நம்ம தனிப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் இதை கொடுத்திருக்கிறார். இந்த காரியத்தின்படி கடந்த நாட்களை விட்டுருவோம். இனி வரும் காலங்களை நம் இரட்சகரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். அவர் எல்லாவற்றிலும் நம்மை நடத்தி அந்த சத்தியத்தின்படி நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் நம்மளை குற்றம் அற்றதாகவே நடத்துவார். இந்த காரியத்திற்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் பரிசுத்த ஆவியானவரால் வெளிப்படுத்தின காரியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.